ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கான இரு சொல் வாக்கியங்கள் படிக்க போகிறோம். அதாவது Two Word sentences. First, அம்மா வா. அம்மா வா. அப்பா வா. அப்பா வா. இங்கே வா. இங்கே வா. அங்கே போ. அங்கே போ. அப்பா போ. அப்பா போ. அம்மா போ. அம்மா போ. சோறு தா. சோறு தா. தண்ணீர் தா. தண்ணீர் தா. பொம்மை தா. பொம்மை தா. அப்பா எங்கே? அப்பா எங்கே? அம்மா எங்கே? அம்மா எங்கே? பொம்மை எங்கே? பொம்மை எங்கே? இது என்ன? இது என்ன? அது என்ன? அது என்ன? பேனா தா. பேனா தா. படம் வரை. படம் வரை. சைக்கிள் ஓட்டு. சைக்கிள் ஓட்டு. பாட்டு பாடு. பாட்டு பாடு. நடனம் ஆடு. நடனம் ஆடு. புத்தகம் படி. புத்தகம் படி. படி ஏறு. படி ஏறு. கீழே குதி. கீழே குதி. லைட் போடு. லைட் போடு. ஃபேன் போடு.
ஃபேன் போடு. படம் காட்டு, படம் காட்டு. தலை சீவு, தலை சீவு. கதவை திற, கதவை திற. கதவை மூடு, கதவை மூடு. பூ பறி, பூ பறி. போர்வை விரி, போர்வை விரி. பாய் விரி, பாய் விரி. கரண்டி தா, கரண்டி தா. பண்டம் தா, பண்டம் தா. தட்டு தா, தட்டு தா. தரையில் நட, தரையில் நட. ஊஞ்சல் ஆடு, ஊஞ்சல் ஆடு. மண் அள்ளு, மண் அள்ளு. மழை வருது, மழை வருது. குடை தா, குடை தா. மேகம் பாரு, மேகம் பாரு. இலை பறி, இலை பறி. பழம் பறி, பழம் பறி. வீடு பெருக்கு, வீடு பெருக்கு. பல் விளக்கு, பல் விளக்கு. வளையல் போடு, வளையல் போடு. வேகமாக நட, வேகமாக நட. மெதுவாக நட, மெதுவாக நட. வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது. கால் வலிக்குது, கால் வலிக்குது. கண்ணீர் வருது. கண்ணீர் வருது. கண்ணாடி போடு. கண்ணாடி போடு. கண்ணாடி பாரு. கண்ணாடி பாரு. கீழே இறங்கு. கீழே இறங்கு. மேலே ஏறு. மேலே ஏறு. கயிறு கட்டு. கயிறு கட்டு. பலூன் ஊது. பலூன் ஊது. காற்று அடிக்குது. காற்று அடிக்குது. அம்மா உட்காரு. அம்மா உட்காரு. அப்பா உட்காரு. அப்பா உட்காரு. அப்பா படு. அப்பா படு. தூக்கம் வருது. தூக்கம் வருது. கதை சொல்லு. கதை சொல்லு. சத்தம் போடாதே. சத்தம் போடாதே. பால் தா. பால் தா. பொம்மை காணோம். பொம்மை காணோம். என்ன சத்தம்? என்ன சத்தம்? வயிறு பசிக்குது. வயிறு பசிக்குது. கொசு கடிக்குது. கொசு கடிக்குது. முத்தம் தா. முத்தம் தா. செருப்பு போடு. செருப்பு போடு. வண்டி வருது. வண்டி வருது. Thank you.